எல்லோருக்கும் வணக்கம். திருச்சிறுபுலியூர் ஸ்தலசயன பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் திருவாரூர் மாவட்டம் திருச்சிறுபுலியூர் என்ற ஊரில் இருக்கிறது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி நாலாவது திவ்ய தேசம். இங்குள்ள மூலவரின் பெயர் அருமாகடலமுதன் ஸ்தலசயன பெருமாள், உற்சவர் கிருபாசமுத்திர பெருமாள், தாயார் திருமாமகள் தயாநாயகி. தல விருட்சம் வில்வமரம், ஆகமம் பாஞ்சராத்திரம், தீர்த்தம் மானச புஷ்கரணி, விமானம் நந்தவர்தன விமானம். இந்த கோவிலை மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வாரின் பெயர் திருமங்கை ஆழ்வார். இவர் பத்து பாசுரங்களான பெரிய திருமொழியில் பாடப்பட்டு மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் கருடருக்கும் பகை ஏற்பட்டது. கருடரை கண்டு அஞ்சிய ஆதிசேஷன் பல இடங்களில் ஓடித் திரிந்தார். பிறகு இந்த தலத்தை வந்தடைந்தார். இந்த பகை நீங்குவதற்காக ஆதிசேஷன் ஸ்தலசயன பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். ஆதிசேஷனின் தவத்தில் மகிழ்ந்தார் பெருமாள். அவருக்கு மாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி தினத்தில் காட்சி கொடுத்தார். அவரை தன் சயனமாக்கி கொண்டார். இத்தலத்தில் பெருமாள் குழந்தை வடிவில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஸ்ரீரங்கத்தில் மிகப்பெரிய அளவில் சயனித்திருக்கும் பெருமாள் இத்தலத்தில் மிக சிறிய அளவில், அதாவது பாலகனாக சயனித்திருக்கிறார். கண்வ முனிவர், வியாக்கரபாதர், ஆதிசேஷன் ஆகியோருக்கு பெருமாள் அருள்பாலித்த தலம். சூரியன், துர்வாச முனிவர், மணவாள மாமுனிகள் இத்தலத்தில் வழிபாடு செய்திருக்கிறார்கள். இந்த கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது. அரிசி ஆற்றின் கிளை நதிக்கரையில் ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த கோவில் இருக்கிறது. கிழக்கு மேற்காக நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி அகலமும், வடக்கு தெற்காக இருநூத்தி இருபத்தைந்து அடி நீளமும், தெற்கு நோக்கி எழுபத்தி ரெண்டு அடி உயரம் கொண்ட ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்கிறது. கோவில் ராஜகோபுரத்தை கடந்து சென்றால் கொடிமரம், பலிபீடம், கருடாழ்வார் சன்னதியை தரிசிக்கலாம். மூலவரான ஸ்தலசயன பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். உடன் வியாசர், வியாக்கரபாதர், கங்கை இருக்கிறார்கள். மூலவர் கருவறை கோஷ்டத்தில் விநாயகர், திருமால், விஷ்ணு துர்க்கை இருக்கிறார்கள். உள் திருச்சுற்றில் விஸ்வக்சேனர் அருள்பாலிக்கிறார். வெளி திருச்சுற்றில் ஆண்டாள், பால ஆஞ்சநேயர், திருமாமகள் தாயார், ஆழ்வார் சன்னதிகள், யாகசாலை, திருமடப்பள்ளி, திருவாய்மொழி மண்டபம் இருக்கிறது.
சிதம்பரம் நடராஜ பெருமாள் அருளியபடி வியாக்கரபாதர், அதாவது புலிகால் முனிவர் இத்தல பெருமாளை வணங்கி மோட்சம் பெற்ற காரணத்தால் இந்த ஊர் திருச்சிறுபுலியூர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. பெருமாள் மிக சிறிய வடிவில் புஜங்க சயனத்தில் திருமங்கை ஆழ்வாருக்காக பெருமாள் பள்ளி கொண்டுள்ளார். கருடாழ்வாருக்கு பெருமாள் அபயமளித்த தலமாக இருப்பதால் பூமிக்கு கீழ் கருடன் சன்னதி இருக்கிறது. மிக உயர்ந்த இடத்தில் ஆதிசேஷனுக்கு சன்னதி இருக்கிறது. இந்த கோவிலில் பல திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாகதோஷம் உள்ளவர்கள், எதிரிகளால் ஆபத்து உள்ளவர்கள் இத்தலத்தில் நேர்த்தி கடன் செலுத்தி வழிபாடு செய்வது வழக்கம். நாமும் திருச்சிறுபுலியூர் பெருமாள் கோவிலுக்கு வந்து பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.